ஹாய் மக்களே, நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா குரங்கோட அட்டகாசம் வந்து நிறையவே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மணி ஒரு ஏழே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பனிக்காலம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம எழுந்துக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடுது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு ஒன்றுமே இருக்கவே இருக்காது. என்னென்னா ஏன்னா இளநீரை துப்பி போட்டுருங்க. அது குடிச்சு குடிச்சு பத்தாது. ஏன்னா ஒரு பத்து குரங்கு ஒரு பதினஞ்சு குரங்குனா அதுங்களுக்கு பத்தும். இங்கே வந்து ஐம்பது நூறு குரங்கு வந்துச்சு அப்படின்னா அதுங்களுக்கு எப்படிங்க பத்தும்? அதனால் பத்துறதில்ல, முட்டையும் பத்தலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரத்தில் வந்து கொய்யாக்காய் வந்து பெருசாகலை. இப்போ பிஞ்சாக இருக்கிறதுனால அதையும் கடிச்சு துப்பிடுதுங்களா. அதுங்கனால அதுங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம கோழிங்களுக்கு போடுற அரிசியை வந்து அதுங்க வந்து சாப்பிடுங்க. இது பொதுவாக நம்ம வந்து இந்த இடத்துல காலையில் எதுக்காக நம்ம அரிசி போடுறோம் அப்படின்னா வந்து தவிட்டுக்குருவி வந்து சாப்பிடும், அப்புறம் காக்கா சாப்பிடும், அதுக்கப்புறம் வந்து கிளி இருக்குது இல்லைங்களா, கிளி சாப்பிடும், அப்புறம் அணில் சாப்பிடும். இதுங்களுக்காக நான் எப்போவுமே கொஞ்சம் போட்டு வச்சுருவேன். நைட்டே கொஞ்சம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் வந்து இந்த அரிசியை வந்து பெருசெலி இருக்குது இல்லைங்களா, அந்த பெருசெலி கூட வந்து நைட்டில் வந்து சாப்பிடும் அப்படின்றதுக்காக நான் ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே வந்து இந்த அரிசியை கொட்டி வச்சுருவாங்க. கொட்டி வச்சிட்டோன்னா ஏதாவது ஒரு ஜீவன்கள் வந்து சாப்பிட்டு, ஏன்னா கடவுள் வந்து இயற்கையாகவே நமக்கு வந்து கொடுக்குற மனப்பான்மை வந்து இயற்கையாகவே நம்மளை படைச்சிருக்காரு அப்படின்போது வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, இதுங்களுக்கு செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணம்லாம் வந்து கடவுள் எனக்கு கொடுக்கல. எனக்கெல்லாம் வந்து கடவுள் இன்னும் நிறைய கொடுத்தாரு அப்படின்னா நான் இந்த வீடியோவில் சொல்கிற பாருங்களேன், இந்த ஹர்ஷா சாயெல்லாம் கொடுக்குறாரு பாருங்க, போய் போய் எல்லாருக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற ஆசை. பரவாயில்ல, கடவுள் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் செய்யணுன்ற ஆசை எனக்கு இருக்குங்க. இப்போ நம்மளால் முடிஞ்சது வந்து இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு வந்து இதுதான் செய்ய முடியும் அப்படின்றது. இதால் நமக்கு வந்து நிறைய இழப்புகள் தான் இருந்தாலும் வந்து நம்ம என்னங்க பண்ண முடியும், பார்த்தாலே பாவமாக இருக்குது அப்படின்றதுனால சரி சாப்பிட்டுட்டு போட்டோம். எவ்வளவோ கஷ்டம் மனுஷன் நம்ம கஷ்டப்படுறோம், அதுக்கு நடுவில் வந்து இதுங்க சாப்பிட்றதுனாலயே நம்ம பெரிய பணக்கார ஆகிட போகிறோம் அப்படின்றதுனால அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. நான் இன்றைக்கி வந்து ரேஷன் கார்டில் மூவாயிரரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேங்க ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு. ஏன்னா நம்மளோட ரேஷன் கார்டு ரொம்ப தூரத்தில் இருக்குது. போனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஆக்சுவலாக ஒரு மூவாயிரரூபா இந்த கை செலவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு போனேன். கடைசியில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இப்போ கிடையாதுங்க, நீங்கள் வந்து பதினொன்றாந்தேதியோ பன்னெண்டாந்தேதியோ வாங்க, அப்போ தான் தருவோம், இப்போ டோக்கன் கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ரொம்ப, ஏன்னா கை செலவு கூட கையில் காசு கிடையாது. அப்படியே ரொம்ப சோர்ந்து போன முகத்தோடு அப்படியே திரும்பி வந்துட்டு கோழிங்களை திறந்து விடவே இல்லை. ஏன் அப்படின்னா இருக்கிற முட்டையும் வந்து கொ குரங்கு தூக்கிட்டு போயிட போகுது அப்படின்றதுனால இப்போ நம்ம கூண்டு பக்கத்துலேயே இருந்து தான் முட்டை எடுக்கிறோன்றதுனால நான் வந்து திறந்து விடாமையே போயிட்டேங்க. நான் வந்து வீட்டில் வந்து திறந்து விடும்போது பார்த்திங்கன்னா மணி கிட்டத்தட்ட பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு.
கோழிங்க எல்லாம் விட்டா போதும்டா அப்படின்ற மாதிரி வந்து ரெடியாக இருந்துச்சுங்க. ஓட ஆரம்பிச்சிச்சிங்க. அந்த இடத்துல வந்து அரிசி இருக்குது. இந்த சைடு வந்து நெல் போட்டிருக்கேன். இந்த பக்கம் ஏன் நெல் போட்டிருக்கேன் பாறை மேலே அப்படின்னா வந்து நம்மளோட இடி விழுந்த பனை மரத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு அஞ்சாறு கிளி ஃபேமிலி வந்து அதுக்குள்ளே வந்து வாழ்ந்துட்டுருக்குங்க. அதுங்களுக்கு வந்து தூரத்தில் இருந்தால் வந்து அரிசி தான் தெரியும், கிட்ட இருந்தால் நெல் தெரியுன்றதுனால இந்த பாறையில் வந்து நெல் போட்டிருக்காங்க. நம்ம சேவல் என்னன்னு தெரிலங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சேவல் தான். இவன் வந்து ஒரு ஒரு வாரமாகவே வந்து கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்துட்டு இருக்கான். நிறைய பேர் கூடலாம் வந்து போய் சேர்றதில்ல, அப்படியே தனித்தனியாகவே நின்றுட்டுருக்கான் அவன் ஒரு மாதிரி அப்படின்னு அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தேங்க. உள்ளே எத்தனை முட்டை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது முட்டை இருந்துச்சுங்க. அவ்வளோதான் இன்றைக்கி அவ்வளோதான்றது தெரிஞ்சிச்சு. அதை மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் அம்மாவும் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, இனிமே வந்து என்னதான் நீங்கள் இந்த மாதிரி துணியை போட்டு நீங்கள் ஃபுல்லாக மறைச்சா கூட குரங்கு அதை தூக்கிட்டு உள்ளே போய் முட்டை எடுத்துன்னு வந்துடுங்க. ஆமாங்க, அதனால் இன்றைக்கி இந்த முட்டை தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப இப்போது ஆசை அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து மாதமாக வந்து நம்ம கோழி கோழி குஞ்சுங்க வந்து உற்பத்தி பண்ணாமல் தாங்க நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ பாருங்களேன், இந்த அரிசி போட்டதில் நீங்கள்லாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அணிலெல்லாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு. அணிலெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்குன்னு. எல்லா ஜீவனுங்களுமே வந்து சாப்பிடுங்க. இப்போ எனக்கு வந்து இந்த பத்து மாதமாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால கோழி குஞ்சுங்க வந்து இன்குபேட்டர்லேயும் பொறிக்கல, தாய் கோழிக்கிட்டேயோ வந்து கோழி குஞ்சுங்களை நான் பொறிக்கலைங்க. ஏன்னா நம்மளால் பாதுகாக்க முடியாது. ஏன்னா நம்மளோட பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காம்பவுண்டு கீழே கீரி அப்புறம் உடும்பெல்லாம் வந்து மேய ஆரம்பிச்சிச்சு அப்படின்றதுனால நம்மளால் அந்த கோழி குஞ்சுங்களை பாதுகாக்க முடியாதுன்ற ஒரு பயத்தினால வந்து நான் கோழி குஞ்சை வந்து இன்னும் உற்பத்தி பண்ணாமல் வச்சுருக்கேன். ஆனால் மனசுக்குள்ளே ஆசை இருக்குது. ஏன்னா பனிக்காலம் போயிட்டு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நிறைய கோழி குஞ்சுங்களை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம இந்த சைடு நம்ம பண்ணையில் வந்து நம்ம கோழி கூண்டுக்கு பக்கத்தில் இருக்க ஆப்பிள் மரத்தில் வந்து பூ பூத்து இருந்துச்சு. சரி, சின்ன மரத்தில் பூத்துருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு போனேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்க்குறது ஒரு பத்து நாள் டிசம்பர் இருபத்தஞ்சி கிறிஸ்மஸ் அன்றைக்கி தாங்க நம்ம பண்ணையை வந்து பசங்க க்ளீன் பண்ணாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் இருக்க பசங்க இந்த ஓலை இந்த குடுவை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாங்க. பத்து பன்னெண்டு இன்றைக்கி வந்து தேதி வந்து எட்டு, ஒரு பதிமூணு நாளில் திருப்பி குரங்கு எவ்வளோ அமக்கலம் பண்ணியிருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். ஒரு பத்து பதினஞ்சு நாளில். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிள் மரத்தில் பூ பூக்கவே இல்லை, மொட்டும் வைக்கலை. ஏன்னா இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள்ல இவ்வளோ அமக்கலம் பண்ணுதுன்னா அப்போ மாதக்கணக்காக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அமக்கலம் பண்ணணும்னு பாருங்களேன். ஆனால் இது நம்மளால் வெளியில் சொல்ல முடியாதுங்க. யார்கிட்ட போய் நம்ம சொல்ல முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. இது மரத்தில் வந்து தேங்காவாக ஆகிற ஸ்டேஜில் இருக்கிற இந்த நாட்டு இளநீரை வந்து பறித்து பறித்து போட்டுரும். இது நம்ம வந்து இளநீராகவும் வந்து வெட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து பாதி லைட்டாக வழுக்கையாக இருக்கிறதுனால வந்து இது யூஸே கிடையவே கிடையாது. சும்மா ஒன்றா வச்சுன்ட்டு ஏதாவது சட்னி கிட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மட்டையை உரிக்கிறதுக்கு கூட நம்ம வீட்டில் ஆள் கிடையாது. ஏன்னா நானும் உரிக்க முடியாது, சர்ஜரி முடிஞ்சதுனால நான் உரிக்க முடியாதுன்றதுனால அதுவும் அதையே எடுத்து அப்படியே காயிற வரைக்கும் ஒரு ஓரமாக போட்டு வைக்க தான் அப்படின்றதுனால போட்டேங்க. நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேனா என்னன்னு தெரியல. நம்மளோட பண்ணையில் வந்து நிறைய வகையான, அதாவது செவ்வெளநீர் இருக்குது, நாட்டு இளநீர்கள் எல்லாமே இருக்குது. இது தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இலங்கையிலேருந்து கொண்டு வந்த ஒரு இளநீர் மரம் இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த காய்க்கிறது எவ்வளோ பெருசுன்னு கூட தெரியாதுங்க. அத்தை கூட அந்த பிஞ்சை வந்து இந்த குரங்குங்க வந்து தூக்கி போட்டுதுங்க. அதாவது இது எந்த சைஸில் இருக்கும், அது என்ன மாதிரி ரகத்தில் இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியல. ஏன்னா நம்மளோட பண்ணையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி செம்மண் கலரில் இருக்க ஒரு பெரிய பெரிய தேங்காய் இருக்கும், இளநீர் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மட்டை தான் நிறைய இருக்குமே தவிர உள்ளே வந்து சின்னதாக தான் இருக்குங்க. அந்த மாதிரி இது இலங்கையில் இருக்கிற மரம் வந்து எந்த ரகத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா பார்க்குறதுக்கே விட்றதில்ல. அதில் இருக்கிற சின்ன பிஞ்சை கூட கீழே துப்பி போட்டுருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம பண்ணையில் வந்து அன்றைக்கி கோழி வந்து கிணத்துல விழுந்ததுலேருந்தே எனக்கு கொஞ்சம் ஒரு சில பயங்கள் இருந்துகிட்டே இருக்கிறதுனால அடிக்கடிக்கு நான் வீட்டில் இருந்து வெளில வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிணத்த போய் எட்டி எட்டி பார்க்குறேங்க. ஏன் அப்படின்னா கோழி ஏதாவது விழுந்துடுச்சா அதை வந்து நம்ம காப்பாற்றணுமே அப்படின்றதுனால எட்டி எட்டி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை அப்படின்னா சரி ஓகே, மனசுக்கு ஒரு சந்தோஷம், இன்றைக்கி எந்த கோழியும் விழல போல இருக்குது அப்படின்னு. விழுந்ததுன்னா பார்த்திங்கன்னா உடனே காப்பாற்றுறதுக்காக அங்கேயே கயிறு கட்டின பக்கெட்டும் ஒன்று பார்த்திங்கன்னா அங்கேயே தான் ரெடியாக இருக்குது. ஏன்னா உடனே வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து உடனே எடுத்துன்னு வந்து இருக்கு பார்த்திங்களா அந்த பக்கெட்டு, இந்த தேங்காவை இப்படி பறித்து போட்டுக்குது போல இருக்குது. பார்த்திங்கன்னா தேங்காய் இல்லைங்க, உள்ளே சாப்பிட்டுட்டு மிச்சத்தை ஓடை போட்டு வச்சுருக்குது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கு முன்னால் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேனா என்னன்றது தெரியல. நம்மளோட இந்த மரம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த மரத்தில் வந்து இடி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு டவுட் இருக்குது, என்னென்னா அது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ மரங்கள் பக்கத்து பக்கத்தில் வந்து இருக்கும்போது அந்த இடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மரத்தை மட்டும் ஏன் தாக்குது? பக்கத்தில் இருக்கிற மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சி நல்லா தான் இருக்குது. இப்போ நம்மளோட பனை மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது இடி விழுந்து கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க, மூணு நாலு வருஷம் இருக்கும். இப்போ லாஸ்ட்டு பெஞ்ச மழையில தான் வந்து இந்த மரத்தில் இடி விழுந்துருச்சு போல இருக்குங்க. ஆக்சுவலாக முதல் முதல்ல நம்மளோட பண்ணையில் வந்து காய்க்க ஆரம்பித்த மரமே இந்த மரம் தான். இதில் இடி விழுந்துச்சு அப்படின்போது வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா நம்ம பண்ணையை வந்து எப்படியெல்லாம் கொண்டு வரோம் அப்படின்ற போது வந்து அதில் ஒரு மரத்தோட இழப்பு இழக்கிறோம் அப்படின்போது வந்து அதோட கஷ்டம் நமக்கு தெரியும். இதே மாதிரி தாங்க.
நம்மளோட பண்ணையில் வந்து ஒரு பனை மரத்தில் வந்து இடி விழுந்துச்சு அப்படின்றதுனால வந்து இன்னொரு பனை மரத்தை வந்து நம்ம கண்டிப்பாக உருவாக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம பண் நம்ம பண்ணையிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பனை மரம் வந்து கொஞ்சம் பெருசாகணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன். மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிடுவேன். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து வளர்கிறதுக்கு விட்டாச்சு. இது மரமாகணும் அப்படின்றதுக்காக இதை விட்டாச்சு. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு சின்ன சின்னதாக இருக்கிறது எல்லாமே ஆளுங்களை வச்சு வந்து நான் கழிக்க ஆரம்பிச்சிருவேங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு மரம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் இதெல்லாம் வெட்டிடுவோம். அப்புறம் இந்த சைடு ஒரு மரம் ஒன்று இருக்குங்க. இந்த மரத்தையும் நம்ம விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பனை மரத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தாங்க நம்ம பண்ணையில் இதை காப்பாற்றி வச்சிட்ருக்கேன். ஏதோ என்னால் முடிஞ்சது வந்து இயற்கையாக நம்மளால் வந்து உருவாக்க முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்றதுனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உருவாக்குறேன். இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இவ்வளோ மரங்கள் இருந்தும் அந்த ஸ்பெசிஃபிக்காக தனி மரத்தில் மட்டும் எப்படி இடி விழுந்துச்சு அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரியல. பக்கத்தில் இருக்க மரம் எல்லாமே எல்லாமே ஒரே ஹைட் மரம் தான். பக்கத்தில் இருக்க மரம்லாம் நல்லா இருக்குது. இந்த ஒரு மரத்தில் மட்டும்தாங்க இடி விழுந்திருக்கு. இது போக போக இது என்ன ஸ்டேஜில் ஆகுது அப்படின்றத வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ வந்து க்ராஸ் பண்ணி போகும்போது வந்து லைக்கு சப்ஸ்கிரைப் வந்து அப்படி தட்டிட்டு போங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. மக்களே, வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் லைக் மட்டும் பண்ணவே மாட்டீங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க.